கல்கத்தாவிலே பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து அவர் வந்து டியூட்டி பார்த்திருக்கிறாரு. ஆக இரவு நேரத்திலே ஓய்வெடுப்பதற்காக எமர்ஜென்சி அறையை ஒட்டிய செமினார் ஹாலில் போய் ஓய்வெடுக்க போயிருக்கிறார். அவர் போய் கொஞ்ச நேரத்திலே சேர்ந்தவர் தான் இந்த சஞ்சீவ் குமார் அப்படின்னு ரிப்போர்ட் வருகிறது. அதுல என்னன்னா, ஒரு ஆளால் அந்த பெண்மணி சிதைக்கப்பட்டிருக்க மாட்டார், ஒரு குழுவினரால் அந்த பெண் சிதைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல்.
நூத்தி ஐம்பது.
ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் அந்த உடலில் இருந்து எடுக்கப்பட்டன அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நமக்கு மிகப்பெரிய வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. மகளை பார்க்கிறார்கள், கடுமையான சிதைக்கப்பட்ட நிலையிலே அந்த தன்னுடைய மகளை பார்க்கிறார்கள். உதட்டிலே காயம், மண்டையிலே காயம். கல்கத்தாவிலே பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. நிர்பயா கொலை வழக்கை பற்றி நாம் பார்த்தோம். அதே போன்று ஒரு மிக கொடூரமான முறையிலே ஒரு பணியிலே இருக்கக்கூடிய பயிற்சி பெண் மருத்துவர் முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து அவர் வந்து டியூட்டி பார்த்திருக்கிறாரு. ஆக இரவு நேரத்திலே ஓய்வெடுப்பதற்காக எமர்ஜென்சி அறையை ஒட்டிய செமினார் ஹாலில் போய் ஓய்வெடுக்க போயிருக்கிறார். அவர் போய் கொஞ்ச நேரத்திலே வந்து சில பேர்கள் அங்கே உள்ளே போய் அவரை கொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இறந்த உடலோடும் கூட அவர்கள் வன்புணர்வு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு ஒரு புறத்திலே நாம் வந்து பேட்டி பச்சாவ் அப்படின்னு கோஷத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து எழுபத்தி எட்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கால காலத்திலும் கூட ஒரு பெண்ணுக்கு, அதுவும் அரசு மருத்துவமனையிலே நூற்றுக்கணக்கான மக்கள் புழங்கக்கூடிய ஒரு பப்ளிக் பிளேஸ்ல கூட என்ன இல்லை, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான நிலை. இதனுடைய பின்னணியை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த பெண் மிக ஆர்வமாக படிக்கக்கூடியவர், சிறந்த முறையிலே படிக்கக்கூடியவர். அவர் டைரியில் எழுதி வச்சிருக்கிறாரு, நான் சிறந்த முறையில படிச்சு கோல்டு மெடல் வாங்கி என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் மிக உதவிகரமாக இருப்பேன் அப்படின்லாம் அவர் எழுதி வச்சிருக்கிறார். அது மாதிரி சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான முறையிலே அந்த பெண் மருத்துவர் சேவை செய்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கின்றோம். ஆக முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பதற்காக போகிறார். அப்ப அந்த நேரத்துல வந்து இதை வந்து ஏற்கனவே திட்டமிட்டு தான் இந்த வன் செயல் நடந்திருக்கும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து இந்த கொலை முடிந்த பிறகு மறுநாள் வந்து சஞ்சீவ் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போலீசால் கைது செய்யப்படுகிறார்கள். இவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒரு செட்டப் இருக்கு. அதாவது ஒன்று காவலர்கள், ரெண்டாவது ஊர்காவல் படையினர், நமக்கு எல்லாம் தெரியும். மூணாவது போலீஸ் நண்பர்கள் அப்படின்னு ஒரு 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 பிரிவை ஏற்படுத்தி அவங்களுக்கும் போலீஸுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு, சில தகவல்கள் பரிமாறிக்கொள்வது, போலீஸுக்கு உடந்தையாக இருப்பது, இப்படி போன்ற பணிகளில் அவர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை சேர்ந்தவர் தான் இந்த சஞ்சீவ் குமார் அப்படிங்கிறவர். அவரை பத்தி உள்ள ஆச்சரியகரமான தகவல்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே நாலு முறை திருமணமாகி நாலு மனைவிகளாலும் நிராகரிக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவர் எப்படி அதுல வேலைக்கு சேர்த்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தாதாவாக வலம் வந்திருக்கின்றார். அவர் வந்து இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் நடந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கின்ற பொழுது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருகிறது. அதுல என்னன்னா, ஒரு ஆளால் அந்த பெண்மணி சிதைக்கப்பட்டிருக்க மாட்டார், ஒரு குழுவினரால் அந்த பெண் சிதைக்கப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு ஒரு தகவல் வருகிறது. அது மட்டும் இல்லாம நூத்தி ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் அந்த உடலிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நமக்கு மிகப்பெரிய வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. இதுல இன்னொரு நீங்க கவனிக்கணும், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எமர்ஜென்சி ஹால்ல மட்டும்தான் இருக்குது, செமினார் ஹால்ல கிடையாது. எப்படி ஒரு அரசு மருத்துவமனையில செமினார் ஹால்ல சிசிடிவி கேமராவே இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட பிறகு அவங்க வீட்டுக்கு வந்து ஆஸ்பத்திரி சார்பாக முதல்ல போன் பண்றாங்க. முதல் போன் எப்படி போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு போன் வருது. அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு உங்க மக இறந்துட்டாங்க, உங்க மக தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தகவல் வருது. உடனே அடிச்சு பிடிச்சி அந்த பெற்றோர்கள் வந்து பாக்குறாங்க. ஆனா நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று மணி நேரம் அந்த பெற்றோரை தன்னுடைய மகளை பார்ப்பதற்கு அவங்களுக்கு அனுமதிகள், அம்மா அப்பாவுக்கு. அதுக்கப்புறம் அந்த மகளை பார்க்கிறார்கள். கடுமையான சிதைக்கப்பட்ட நிலையிலே அந்த தன்னுடைய மகளை பார்க்கிறார்கள். உதட்டிலே காயம், மண்டையிலே காயம், கன்னத்திலே காயம், உடம்பு முழுவதும் கன உடம்பு முழுவதும் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரத்தம் அங்கங்கே தேங்கி இருக்கிறது. அவருடைய வெள்ளுடை, அந்த மருத்துவ உடை முழுவதும் ரத்தத்தால் துவைக்கப்பட்டதை போன்று ஆக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டெத்தஸ்கோப் தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. நிர்வாணமான முறையிலே அந்த உடலை பார்த்து அவர்கள் கதறி அழுகிறார்கள். எனவே இது திட்டமிட்ட வன் செயல் அப்படிங்கிற செய்தி பரவுகிறது. உடனே பயிற்சி மருத்துவர் எல்லாரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். இதுல இன்னொன்னு கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மறுநாள் என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கும்பல் அந்த மருத்துவமனையை சூறையாடுகிறார்கள். ஏன்னா ஏற்கனவே அங்க பயிற்சி மருத்துவர் எல்லோரும் ஆஹ் வேலை நிறுத்தம் செய்கின்றார்கள், நீதி வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. ஆக இந்த இந்த கும்பல் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மாணவர்களையும் தாக்குகிறார்கள், அந்த ஆஸ்பத்திரியும் தாக்குகிறார்கள். அப்ப அதனுடைய நோக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற தடைகள் எல்லாம் அழித்து விட வேண்டும். குறிப்பா அந்த அந்த அறையை தாக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய பர்னிச்சரை உடைக்கிறாங்க, டியூப் லைட்டு, ஃபேனு, பெஞ்சு எல்லாத்தையுமே உடைத்து தகர்க்கிறார்கள். அப்படின்னா அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? அவ எந்த விதமான தடையும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் அது செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. இந்த இவ்வளவு பெரிய வன்முறை கும்பல் வருகின்ற பொழுது எப்படி போலீஸ்காரங்களுக்கு தெரியாம இருக்கும்? எப்படி மாநில அரசு இதற்கு அனுமதி கொடுத்திருக்கோம்? அது அதுக்கு எப்படி உளவுத்துறைக்கு எப்படி தெரியாம இருக்கும்? ஏன் இதை கண்ட்ரோல் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆக இவற்றையெல்லாம் இன்னைக்கு அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. இந்தியா முழுவதும் பயிற்சி மருத்துவர்கள் இதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இப்போ நம்ம ஊர்லாம் பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் டாக்டருங்க வேலை செய்வாங்க. ஆனா மேற்கு வங்கத்துல எந்த அளவுக்கு, வடநாட்டுல எந்த அளவுக்கு நிலைமை இருக்குன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து பணி செய்யக்கூடிய மன அழுத்தத்திற்கு அவர்கள் உள்ளாக்கப்படுகின்றார்கள், நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். ஆக அந்த பெண்மணியை, அந்த பெண் மருத்துவரை கடுமையான முறையிலே சிதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தகவல் வருகிறது. இதுல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மருத்துவ கல்லூரியினுடைய பிரின்சிபல் சஞ்சீவ் கோஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உடனே பதவி விலகிறாரு. அவர் பதவி விலகினா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இன்னொரு மருத்துவமனைக்கு அதே பிரின்சிபாலாக அவர் நியமிக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்போ கொஞ்ச நாளைக்காவது என்ன செஞ்சிருக்கலாம், அங்க விட்டு வச்சிருக்கலாம், அல்லது விசாரணை வளையத்துக்குள் அவரை கொண்டு வர வேண்டும் என்று நிர்பந்தித்திருக்கலாம். ஆனால் உடனடியாக அவர் இன்னொரு மருத்துவமனைக்கு பிரின்சிபாலாக போகிறார் அப்படின்னு வரும்போது எண்ணற்ற கேள்விகள் நமக்கு ஏற்படுகிறது. ஆக இன்றைக்கு வந்து மாநில அரசு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்குது. சிபிஐ தொடர்ந்து நான்கு நாட்களாக அவரை விசாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள், மணிக்கணக்காக விசாரிக்கிறார்கள். அப்ப சிபிஐ முன்வைத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, முத முதல்ல நீங்க வந்து எதுக்கு அந்த வீட்டுக்கு நீங்க போன் பண்ணி உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்கிறாங்கன்னா, உங்க மகன் வந்து இறந்து போயிட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம், எப்படி அந்த பெண்ணு தற்கொலை என்பது நீங்க முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது ரெண்டு. மூணாவதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெற்றோர்களுக்கு மூன்று மணி நேரம் வரை தன்னுடைய மகளுடைய உடலை பார்க்காமல் அனுமதி மறுக்கப்பட்டு அவங்களை ஏன் காக்க வைக்கப்பட்டீங்க, எதுக்காக அவங்களை வெயிட்டிங்ல வச்சீங்க, அந்த மூணு மணி நேரத்தில் நடந்தது என்ன அப்படின்றது சிபிஐ பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. இதுல பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்தி அதிர்ச்சியளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த சஞ்சீவ் கோஷ் என்பவர் இப்போ மட்டுமல்ல, ஏற்கனவே முதல்வராக இருந்திருக்கின்றார், மீண்டும் இந்த இடத்துக்கு முதல்வராக வந்திருக்கின்றார். அவர் வந்ததிலிருந்தே பல்வேறு பிரச்சனை, நிர்வாக சம்பந்தமான பிரச்சனை, ஊழல் சம்பந்தமான பிரச்சனை, போதை மருந்து கடத்தல் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இங்கே எழுந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டு தானா தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறது. தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலே மூன்று நபர்கள் கொண்ட நீதிபதி குழுவினர் இதனை முழுமையாக விசாரிப்பதற்காக உத்தரவிட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து பல கேள்விகளை எழுப்புறாங்க. முதல் கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று ஏன் நீங்க சொன்னீங்க? இது ஒண்ணு. அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, எப்பவுமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுடைய புகைப்படத்தை வெளியிடக்கூடாது, பேரை வெளியிடக்கூடாது. அப்ப அந்த பெண்ணுடைய புகைப்படம் பேர் எப்படி மீடியால எப்படி வந்துச்சு? இது ரெண்டு. மூணாவது, அந்த மருத்துவமனையில ஏன் இவ்வளவு நேரம் வேலை கொடுக்குறீங்க? இதற்கு சிசிடிவி கேமரா இல்லாம ஒரு அரசு மருத்துவமனை இயங்குகிறது அப்படின்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு இந்த இவ்வளவு பெரிய பாதகத்திலும் ஒரு நமக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு குழுவினரை அமைத்திருக்கின்றார்கள். அந்த குழு வந்து இந்தியா முழுவதும் இந்த மருத்துவ சம்பந்தமான இந்தியா முழுவதும் இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அதுல அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அந்த பயிற்சி மருத்துவருக்கான பாதுகாப்பின்மை, இதெல்லாம் சரி செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத உடனடியாக ரெண்டு வாரத்துக்குள்ள பரிந்துரை கொடுங்க. அது மட்டுமல்ல, நிரந்தர தீர்வுக்காக ரெண்டு மூணு மாதத்துல நீங்க வந்து எங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. ஆக நிர்பயா கொலை வழக்கு எப்படி வந்து இந்தியாவை உலுக்கி எடுத்ததோ அதே போன்றுதான் இன்றைக்கு கல்கத்தாவிலே அரசு மருத்துவமனையிலே கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண் மருத்துவருக்கான போராட்டத்தை இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இங்கே இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இது ஏதோ ஒரு நபரால் திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒன்று அல்ல அப்படின்னு தெரிகிறது. நிச்சயமாக அந்த கல்லூரியினுடைய முதல்வர் சஞ்சய் கோஷ் அவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கிதான் வழக்கினுடைய போக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக எது எப்படி இருந்தாலும் இது போன்ற வன் செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது எந்த அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், இந்த குற்றவாளிகள் கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். அப்பதான் வந்து அந்த தண்டனையை பார்த்து அடுத்த அடுத்தவர்கள் குற்றம் செய்ய முடியாத அளவிற்கு, அதை பற்றி சிந்திக்காத அளவுக்கு நிலைமை உருவாகும். எனவே இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து இந்த நம்முடைய மக்களை பாதுகாக்க வேண்டியது, மருத்துவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆக வரக்கூடிய காலகட்டங்களிலே சுப்ரீம் கோர்ட்டு எந்த தீர்வை நோக்கி நகர்கிறது என்பதை நாம் பார்ப்போம். மீண்டும் இறைவன் நாடினால் நாம் சந்திப்போம்.